irai paramaripu அன்னையின் ஜெபம். irai paramaripu அன்னையே, உமது அன்பு கரங்களில் எங்களை ஒப்படைக்கிறோம். எங்கள் வாழ்வின் எல்லா தேவைகளையும் நீர் முன்னமே அறிந்திருப்பதை நம்புகிறோம். இன்றைய நாளின் கவலைகள், எதிர்காலத்தின் அச்சங்கள், எங்கள் குறைகள் அனைத்தையும் உமது தாய்மையின் பராமரிப்பில் வைக்கிறோம். எங்களுக்கு தேவையானதை உமது திருக்குமாரன் இயேசுவின் மூலம் சரியான நேரத்தில் பெற்றுத் தருவீராக. நம்பிக்கையில் நிலைத்திருக்க, பொறுமையுடன் வாழ, இறைவனின் சித்தத்திற்கு எங்களை ஒப்புவிக்க எங்களை வழி நடத்துவீராக. எங்கள் குடும்பங்களையும் எங்கள் உழைப்பையும் எங்கள் மனங்களையும் உமது பாதுகாப்பில் காத்தருள்வீராக. ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.